Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ தான் நம்ம எல்லாருக்குமே பொங்கலுக்கு வேலை செஞ்ச டயர்டெல்லாம் போயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கும் அப்படி தான், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்குது. சரி, ஓகே. நீங்கள் ரொம்ப நாள் கேட்ட வீடியோஸ் வந்து கொடுக்குன்னு இருந்தேன், இன்றைக்கி அதை கொடுத்துருக்கேன். என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் பட்டையாக எப்படி கோலம் போடுறீங்க, அதை பற்றி ஒரு வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. கோலம் போட தெரிஞ்சவங்களுக்கும் கோலமே போட தெரியாதவங்களுக்கும் நம்ம வீட்டு வாசலை ரொம்ப அழகாக கோலம் போட்டு வைக்கலாம். பார்க்குறக்கும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். எப்படி போடுறேன்னு பார்க்கலாமா? இப்போது நீங்கள் கோலப்பொடி இதில் வந்து நம்ம கோலம் எந்த கோலம் போட்டாலும் சரி, ஒரு கோடு போட்டாலும் சரி, இல்லை ரெண்டு கோடு நல்லா பட்டையாக போட்டாலும் சரி, அதுக்கு கோலப்பொடி நல்லா இருக்கணும். கோலப்பொடி ரொம்ப கல்லாக இருந்ததுன்னா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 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 படி கோலப்பொடி இருந்ததுன்னா அந்த ஒரு படி கோலப்பொடிக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு பச்சரிசி மாவு கலந்துக்கோங்க. பச்சரிசி மாவு கலந்தீங்க அப்படின்னா நல்லா வந்து கோலம் போடுறதுக்கு ரொம்ப நைஸாக இருக்கும். நம்மளுக்கே போட போட ஒரு ஆசை வரும். அந்த கோலம் வந்து இழுக்கிறதுக்கு ரொம்ப அழகாக நம்ம எப்படியெல்லாம் வந்து கையை வளைச்சி கொண்டு போகிறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக அந்த த்ரெட்டு வந்து அழகாக விழுகும். அப்படியே நூல் மாதிரி விழுகும். பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா மெயினாக கோலப்பொடி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறதா இதில் வந்து மெயினே. பார்க்குறக்கும் நல்ல க ஒயிட்டாக இருக்கும். நம்ம பச்சரிசி மாவு கலந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பார்க்குறக்கும் ரொம்ப ரொம்ப ஒயிட்டாக இருக்கும். அழகாக விழுகும், ரொம்ப நைஸாக விழுகும். அதனால் வந்து கோலப்பொடி தான் இதில் ரொம்ப முக்கியம். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கல்லாக இருந்தால் சலிச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் நைஸாக இருந்தது அப்படின்னா அப்படியே நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவை கலந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கலந்துட்டு இப்படி கோலப்பொடியை மூணு விரல், அதாவது மூணு விரல் அல்லது நாலு விரலில் அப்படியே எடுத்துக்கோங்க. நான் வந்து ரொம்ப பொறுமையாக மெதுவாக போட்டு காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு எடுக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு போடும்போது உங்களுக்கு வராது. ஆனால் போட்டு பழகிட்டே இருந்தோம் அப்படின்னா சூப்பராக வர ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு வந்து விட்டு விட்டு வரும். அப்புறம் நம்ம இழுக்க இழுக்க பார்த்தீங்கன்னா அது அப்படியே வந்து நம்மளுக்கு பழகிடும். இன்னொன்று வந்து ஃபஸ்ட்டு நம்ம அந்த மூணு விரலை வச்சு நம்ம இழுக்கிறோம், இருக்க இழுக்கையில் பார்த்தீங்கன்னா அந்த விரலெல்லாம் கூட சில டைம் வந்து வலி எடுக்கும். இப்போ நானுமே நல்லா பெரிய கோலம் போட்டேன் அப்படின்னா எனக்கு அந்த கட்டை விரலுக்கு கீழே வந்து வலி சுருக்கு சுருக்குன்னு வலி வலிக்கும். அது ஏன்னா ரொம்ப பிடிச்சி ஸ்ட்ரைட் பண்ணிக்கிட்டு அப்படியே இழுக்கிறோம் இல்லையா, அதனால அந்த வலி இருக்கும். அது அப்புறம் சரியாயிடும், அது டக்குன்னு சரியாயிடும். விரலை எடுத்தோம்னாவே சரியாயிடும். அது வரைக்கும் அந்த வலி இருக்கும். ஆனால் அது போ போட்டு போட்டு அப்படியே பழகிட்டோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே ரெடி ஆகிடும். இந்த மாதிரி மூணு விரலை வச்சுட்டு இப்படி முன்னாடி இப்படி இப்போ கட்டை விரலை வந்து இப்படியே ப்ரெஷ் பண்ணி முன்னாடி தள்ளிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நைஸாக அப்படியே நம்ம வந்து எந்த எந்த அளவுக்கு அந்த விரல் இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து அந்த விரல் கேப்பில் தான் அந்த கோலப்பொடி வந்து விழுக ஆரம்பிக்கும். இப்போ நான் அப்படியே மெதுவாக போடுறேன் பாருங்கள்.
தெரியுதா? இப்போ நான் வந்து ரொம்ப மெதுவாக உங்களுக்கு நான் போடுறதுனால அந்த த்ரெட்டு அந்த நூல் மாதிரி விழுகிறது இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் வந்து அப்படியே திரண்டு திரண்டு விழுகுது. இதே நான் வந்து அழகாக என்னோடய கையோட அளவுக்கு அந்த ஸ்பீடுக்கு இழுக்கிறேன் அப்படின்னா ரொம்ப அழகாக பட்டையாக வரும். கோலம் போட்டோம் அப்படின்னாவே ஒரு சின்ன கோலம், ஒரு தாமரப்பு கோலம் போட்டால் கூட இந்த மாதிரி பட்டையாக ரெண்டு கோடு வச்சு போடும்போது நல்லா வந்து அழகாக இருக்கும். வாசல் பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதை போட்டு சுற்றி ஒரு காவி பார்டர் கொடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதுபோல் அதுக்கு அந்த கோலத்துக்குள்ளே வந்து நம்ம ஃபில்லப் பண்ணுறோம் இல்லையா கோலப்பொடி, அதை வந்து லைட்டாக அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவணும். சில பேர் நிறைய அள்ளி போடுவாங்க, அந்த மாதிரி இல்லாமல் லைட்டாக தூவினா தான் அந்த கோலம் ரொம்ப பார்க்க ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பார்க்குறக்கே ஒரு அழகாக இருக்கும். அவ்வளோதான். இப்போது அடுத்து வந்து ஒரு லைன் கோடு. இதில் வந்து நம்ம மூணு விரல் தான், அதாவது கட்டை விரல் அண்டு வந்து நம்ம சாரி ரெண்டு விரல், கட்டை விரல் நம்மளுடைய ஆள்காட்டி விரல், இது ரெண்டுலேயும் கோலப்பொடி எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி அந்த கட்டை விரல் அப்படியே நம்ம முன்கூட்டி அப்படியே ப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னா அது அப்படியே கோலப்பொடியை அப்படியே தள்ளிக்கிட்டே வரும். நம்ம எப்படியெல்லாம் கையை வளைச்சி இழுக்கிறோமோ அந்த மாதிரி அந்த கோலம் வந்து வரும். நம்ம எந்த அளவுக்கு கையெல்லாம் கொண்டு போகிறோமோ அந்த அளவுக்கு அந்த கோலப்பொடி ஒரு டிசைனை நம்மளுக்கு கொண்டு வரும். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். போட்டு பழகுறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து போட்டுகிட்டே இருங்க. அப்படியே த நீங்கள் டைம் இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோலப்பொடி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு தரையில் வந்து நீங்கள் போட்டு போட்டு பார்த்துட்டு திரும்ப அந்த கோலப்பொடியை அள்ளி வச்சுக்கோங்க. மறுபடியும் நம்மளுக்கு கோலம் போட ரொம்ப யூஸ் ஆகும். கூட்டி எடுத்து நீங்கள் மறுபடியும் கோல டப்பாலே போட்டு வச்சுக்கோங்க. ஃப்ரீயாக உள்ள டைமெல்லாம் இந்த மாதிரி போட்டுகிட்டே வாங்க. இன்னொன்று, நல்லா பட்டையாக வரணும்னு கொஞ்சம் அகலமாக வரணும் அப்படின்னா நம்ம அந்த நாலு விரலில் கோலப்பொடி எடுக்கிறோம் இல்லையா, இதை கொஞ்சம் வந்து விரலை கொஞ்சம் லைட்டாக வந்து கொஞ்சம் வந்து கேப்பு விட்டு தள்ளி வச்சுட்டு இப்படி இழுத்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா பட்டையாக வரும் கோலப்பொடி. அதாவது சாரி கோலம் வந்து இன்னுமே ரொம்ப அழகாக பட்டையாக வரும். அந்த டபுள் லைனுமே ரொம்ப பா கொஞ்சம் தள்ளி தள்ளி விழுகிற மாதிரி இருக்கும். நம்ம அந்த விரலை வந்து கொஞ்சம் அகட்டி வச்சு போடும்போது தான், அதாவது கேப் கொடுத்து நம்ம வந்து விரலை தள்ளி தள்ளி வச்சு அந்த கோலமாவை வச்சு இப்படி நம்ம அப்படியே ப்ரெஷ் பண்ணி இழுக்கும் போது ரொம்ப வந்து அழகாக அந்த கோலம் வந்து டபுள் லைன் வந்து ரொம்ப சூப்பராக விழுகும். இந்த மாதிரி தான் வந்து டபுள் லைன் கோடு போ கோலம் போடுறது. இது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த tips போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டே இருந்தீங்கன்னா வரும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வராது, கொஞ்சம் திரண்டு திரண்டு வர்ற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து விட்டு விட்டு வர்ற மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த லைன் வந்து இழுக்கிறதுக்கு சரியாக வராத மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போதெல்லாம் வந்து ஐயோ வரலையே அப்படின்னு நினச்சி விட்டுறாதீங்க. நம்ம வந்து தொடர்ந்து செய்யும்போது அது கண்டிப்பாக நம்மளுக்கு சூப்பராக வந்து வர ஆரம்பிக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம பழகும் போது அது கஷ்டமாக தான் நம்மளுக்கு தெரியும். அது வந்து ரொம்ப பெரிய மலை மாதிரி தெரியும். ஆனால் பழகி முடிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக தெரியும் நம்மளுக்கு, அது ஒரு பொருட்டாகவே தெரியாது. அதனால் நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட்டு தான் எல்லா ஒரு விஷயத்துலையுமே இருக்குது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு டிராயிங் போட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்டிச்சிங் பழகிக்கிறா இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் பெண்கள் செய்யக்கூடிய வேலையில் வந்து நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து முழுமையாக கொடுக்குறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக அதில் வந்து வெற்றி கிடைக்கும். செஞ்சு பாருங்கள், அழகாக உங்களாலையும் கோலம் போட முடியும். என்னை விட அழகாக நீங்கள் கோலம் போடலாம். நானும் அப்படி கற்றுக்கிட்டு வந்தது தான். நாங்களாம் கிராமத்தில் இருந்து வளர்ந்ததுனால என்ன பண்ணுவோம், மணல் எடுத்து தான் வந்து கோலம் போட ஆரம்பிப்போம். இந்த தெருவுல எல்லாம் மணல் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து அதில் புள்ளி வச்சு கோலம் போடுவோம். அப்புறம் மழை பெஞ்சுதுன்னா அப்படியே வந்து வெளியில் உட்காந்துட்டு அந்த ம மழை பெஞ்சு தண்ணி போ ஓடி இருக்கும் இல்லையா, அந்த தரை வந்து அப்படியே ஈரமாக இருக்கும்ல, அதில் புள்ளி புள்ளியாக வைப்போம். இப்படி புள்ளி புள்ளியாக வச்சோமா ஹோல்ஸ் ஹோல்ஸாக வரும்ல, அதில் வந்து அப்படியே கோலம் வந்து போடுவோம். அந்த ஈரத்துலேயே அந்த மணலில் கோலம் போட்டெல்லாம் பார்த்து பழகுன விஷயங்கள் தான் எல்லாமே நம்மளுக்கு இன்றைக்கி வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு யூஸ் ஆகுது. கண்டிப்பாக இந்த கோல tips உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள், எல்லா பெண்களும் தெரிஞ்சுக்கிட்டும். இன்னொன்று, நல்ல பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் கோலம் போட சொல்லி பழக்கி விடுங்க. இப்போவே அவங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, அவங்க எப்படி போட்டாலும் சரி கோலம் போட சொல்லி பழக்கி விடுங்க, அவங்களும் பழகிக்கட்டும். கோலம் இல்லாத வாசல் வந்து குலதெய்வமே வராதுன்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் ஒரு பழமொழி இருக்குது. அதனால் எப்போதுமே நம்ம வாசலில் சின்ன ஒரு கோலமாவது போட்டு வைக்கணும். அதுதான் வா நம்மளுக்கும் நல்லது, நம்மளுடைய குடும்பத்துக்கும் நல்லது. அதனால் எப்போதுமே வாசலில் வந்து கோலம் இருக்கணும். கோலம் எப்போதும் இருந்தால் தான் அந்த வாசலும் சரி அந்த வீடும் சரி நல்ல ஒரு சுபிக்ஷமாக இருக்கும். கற்றுக் கொடுங்க எல்லாருக்கும், தெரியாதவங்களும் கற்றுக்கங்க. இன்னும் உங்களுக்கு தேவையான வீடியோஸ் வீடியோஸ் எல்லாமே, வீடியோஸாக இருக்கட்டும் டிப்ஸாக இருக்கட்டும், எது வேணாலும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு நான் வந்து கற்றுக் கொடுக்குறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.